க்யூப் மற்றும் வெற்றி இ ஸ்கொயர் சினிமாஸ் இணைந்து தஞ்சை புதிய பேருந்து நிலையம் பின்புறம் மூன்று திரைகள் கொண்ட திரையரங்கை கொண்டு வந்துள்ளது. அதில் இரண்டு எபிக் திரை வசதி கொண்ட இரண்டு அரங்குகளை அறிமுகம் செய்துள்ளனர். அதுவும் இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு திரையரங்கில் இரண்டு எபிக் திரைகள் உள்ளது திரையரங்கு இதுதான் என கூறுகின்றனர். முதல் திரை அறுபத்தி ஐந்து அடி அகலமும் முப்பத்தி நான்கு அடி உயரமும், இரண்டாவது திரை அறுபத்தோரு அடி அகலமும் முப்பத்தி இரண்டு அடி உயரமும் கொண்ட இரண்டு பிரம்மாண்டமான திரைகளை கொண்டுள்ளது. அதில் ஒவ்வொரு இருக்கையும் திரைப்படத்தை பார்க்கும்போது சிறந்த அனுபவத்தை பெறும்படி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த எபிக் அரங்கில் Barco four K R G B laser projector இடம்பெற்றுள்ளது. இதனால் ஒவ்வொரு காட்சியையும் மிக துல்லியமாக, அதிக பிரகாசமாக, மிகச்சிறந்த வண்ண அம்சங்களுடன் பார்த்து மகிழ ஆடியோ மற்ற அம்சத்தை பொறுத்தவரை டால்பி ஆட்டம்ஸ் இம்மர்சிவ் ஆடியோ மற்றும் ஸ்கோப் மற்றும் பிளாட் ஃபார்மேட்டுகளுக்கு உகந்ததாக ஒன் பாயிண்ட் நைன் விகிதத்தை கொண்டுள்ளது. இவ்வளவு வசதிகள் கொண்ட இந்த திரையரங்கில் அதிகபட்சமாக டிக்கெட் விலை ரூபாய் இருநூற்றி ஐம்பது எனவும், பார்க்கிங் அதிகபட்சமாக ஐம்பது எனவும், திரையரங்கம் இந்த மாத இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.